உயர்நீதிமன்றம் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க, யூடியூபுகளெல்லாம் ஒழுங்குபடுத்த போகிறாங்களாம் அப்படின்னு. ஒரு இது உயர்நீதிமன்ற கருத்துன்னு எல்லா பத்திரிகையிலும் போடுறாங்க, தப்பு. அந்த ஒரு தனி நீதிபதியோட கருத்து. அவர் சொல்கிறார் யூடியூபுங்களெல்லாம் ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு சொல்கிறார். யூடியூப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு உயர் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கா? அதான் நான் கேட்குறேன். உங்களுக்கு அதிகாரம் இருக்கா? சட்டத்தை பற்றி சட்ட விஷயம் இல்லை. சட்டத்தை உருவாக்குபவர்கள் யார்? அரசாங்கம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். நீதிமன்றம் சட்ட விஷயமாக கருத்துக்களை சொல்லலாம், நீங்கள் சட்டத்தை உருவாக்க முடியாது. நீங்கள் சொல்கிறீங்க யூடியூப்புகளை ஒழுங்குபடுத்தணும்னு. சந்திரசூட் என்ன சொல்கிறாரு? உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் என்ன சொல்கிறாரு? எல்லா யூடியூபர்களும் பிடிச்சி உள்ளே போடுவீங்களான்னு கேட்குறாரு. அப்போ நீங்கள் சொல்கிறத கேட்குறதா, உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்கிறத கேட்குறதாங்கிறத அந்த தனி நீதிபதி விளக்கம் கொடுக்கணும். என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் பேச்சுரிமைங்கிறது நம்ம அரசியல் சட்டத்தில் கொடுக்கப்பட்ட உரிமை. அதை எல்லை மீறினாங்கன்னு வச்சுக்கோங்க, அவதூறு வழக்கு தான் போடுறாங்கல்ல, அதுக்கு தான் சட்டத்தில் இடம் இருக்க. நீங்கள் போய் என்னத்தை ஒழுங்குபடுத்த போகிறீங்க யூடியூப்பை? யூடியூப்பில் எல்லையை மீறினால் சட்டம் இருக்குது. 499 500 போடுறாங்க. அதுக்கப்புறம் காம்பன்சேஷன் கேட்டு உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கிலேயோ கோடிக்கணக்கிலேயோ காம்பன்சேஷன் கேட்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ பத்திரிகைகள் தப்பாக போடுறாங்க, உடனே வழக்கு போடுறாங்கல்ல. அப்போ நீங்கள் என்ன புதுசாக கட்டுப்பாடை கொண்டு வர போகிறீங்க? இந்த 499 500 போக 499 500 IPC இந்திய தண்டனை சட்டத்தில் அவதூறாக பேசினால் 2 வருஷம் தண்டனை, இதுவும் இருக்குது, சட்டமும் இருக்குது. இது போக சிவில் டேமேஜ் போட்டாங்கன்னா எத்தனையோ விஐபிகள்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே போட்டார். அப்போ இருந்த ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்த ஜேட்லி போட்டார் 10 கோடி கட்டு. ஸோ இந்த மாதிரி சட்டத்தில் தான் இருக்குது. என்னத்தை புதுசாக உருவாக்க போகிறீங்க? அதை தான் கேட்குறேன். ரெண்டாவது, உச்ச நீதிமன்ற நீதிபதி அது கருத்து சுதந்திரத்தை கழுத்தை நெரிக்காதீர்கள், எத்தனை யூடியூபர்களை உள்ளே போடுவேன்னு சொல்லும்போது ஹைகோர்ட்டு தனி நீதிபதி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை விட பெரிய ஆளா அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. சரி, யூடியூப்பை நெறிமுறைப்படுத்த போகிறீங்க, உங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஒன்று, ஏற்கனவே வலுவான சட்டங்கள் இருக்குது. இப்போ இந்த வரை பிடிச்சாங்க சவுக்கு சங்கரை போட்டிருக்காங்கல்ல, ஐடி ஆக்டில் போட்டிருக்காங்க. பெண்களை பற்றி பேசுனதுனால உமன்ஸ் ஹராஸ்மெண்ட் ஆக்டில் போட்டிருக்காங்க. எல்லா சட்டம் தான் இருக்க, நீங்கள் என்ன போய் நெறிமுறைப்படுத்த போகிறீங்க? அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யூடியூப்பை நெறிமுறைப்படுத்தும் போது இந்த யூடியூப்பில் பேசுகிறவங்கள சம்மந்தமில்லாத சட்டத்தில் போட்டு உள்ளே தள்ளுறாங்களே stalin அரசாங்கம் அவங்கெல்லாம், அவங்கள நெறிமுறைப்படுத்துறதுக்கு என்ன பண்ண போகிறீங்க? இப்போ மாரிதாஸ் மேலே, கிஷோர் சாமி மேலெல்லாம் அவங்க வழக்கு போட்டாங்க. உயர் நீதிமன்றமே என்ன சொல்லிடுச்சு? அதை ரத்து பண்ணிருச்சே, உங்களுக்கு அதிகாரம் இல்லையேன்னு. அப்போ உயர் நீதிமன்றமே இப்போ இவங்க போடுற எடுக்கிற நடவடிக்கை தப்புன்னு சொல்லி இதை வந்து ரத்து பண்ணும்போது இந்த நீதிபதி வந்து எப்படி நீங்கள் ஒரு புது சட்டம் போட போகிறீங்க? அப்போ அரசாங்கம் பழி வாங்கும் அரசாங்கத்துக்கு துணையாக இருக்க போகிறீர்களா? இல்லை வந்து இதுக்கு வரும்போது ஜனநாயகத்தின் தூணான பத்திரிகையில் உங்களுடைய குரல் வலையை நெருக்க போகிறீங்களா? அதுதான் எங்களுடைய கேள்வி. பண்ணிக்கங்க. ஆனால் ஏற்கனவே நான் சொல்கிறது, ஏற்கனவே IT act, information technology act இருக்குது, ஐபிசியில் வந்து அவதூறு இதுக்கு இருக்குது, பெண்களை பற்றி பேசினா இருக்குது, எல்லாமே இருக்கும்போது புதுசாக வந்து நான் போட போகிறேன்னு சொன்னால் எப்படி? முதல்ல நீதிமன்றங்களுக்கு கேட்குறேன், நீங்கள் முதல்ல இதை நான் வழக்கறிஞராக தான் கேட்குறேன், கருத்தை சொன்ன நீதிபதிக்கு தான் கேட்குறேன், நீங்கள் ஒழுங்காக சட்டத்தை ஃபாலோ பண்ணுறீங்களா? இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொன்னாங்க? 7 வருஷம் வரை வர தண்டனைக்கு நீங்கள் ஜெயிலுக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல. யாராச்சும் ஃபாலோ பண்ணுறாங்களா? அந்த அரசாங்கங்கள், அரசியல்வாதிகள் ஃபாலோ பண்ணுறாங்களா? தனக்கு வேண்டாதவர்களை நசுக்குவதற்கு பண்ணுறாங்களே, அதை ஒழுங்குபடுத்த போகிறீங்களா இல்லையா? ஒரு நேராக கூட்டிகிட்டு போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் கை காலை ஒடிக்கிறாங்களே ஜெயிலுக்குள்ளே வச்சு, இதை நீங்கள் ஒழுங்குபடுத்தியிருக்கீங்களா? ஒழுங்குபடுத்த முடியுமா? அவங்ககிட்ட பேச முடியுமா? காவல்துறையில் சில அதிகாரிகள் அராஜகத்தில் ஈடுபடுறாங்களே, அவங்கள பிடிச்சி உள்ளதல்லணுமே, அந்த இதை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? என்ன செய்ய போகிறீங்க? யூடியூப்பை மட்டும் இது பண்ண போகிறேங்கிறீங்களே, ஒழுங்குபடுத்த போகிறேன்னு. சோஷியல் மீடியா நிறையா இருக்க, அப்போ ஃபேஸ்புக் என்னாச்சு? ட்விட்டர் என்னாச்சு? இன்ஸ்டாகிராம் என்னாச்சு? அதெல்லாம் எப்படி ஒழுங்குபடுத்த போகிறீங்க? ரெண்டாவது, இந்த யூடியூப் இதெல்லாம் உங்கள் கையில் இல்லை. நீங்கள் வந்து அவங்களுக்கு எதிராக நீங்கள் ஆர்டர் போட முடியாது. எப்படின்னா அது வெளிநாட்டு, யூடியூப்புங்கிறது வெளிநாட்டில் வச்சு கொடுக்குறாங்க, அவங்களுக்குன்னு பாலிசி இருக்குது. அதாவது தப்பான கருத்துக்களை போட்டால் யூடியூபுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அவனே அந்த வீடியோவை எடுத்துடுறாங்க. அப்போ நீங்கள் போய் என்னத்தை வெளியே நெறிமுறைப்படுத்த போகிறீங்க? வெளிநாட்டில் இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இதுக்கு வந்து யூடியூப் இதுக்கு வந்து நீங்கள் போய் எப்படி போய் நெறிமுறைப்படுத்த போகிறீங்க? உங்கள் பேச்சை கேட்பாங்களா? மெட்ராஸ் ஹைகோர்ட்டுன்னா இங்கே எல்லாம் இதில் அமெரிக்காவில் இருக்கிறவங்க பயந்துக்கிட்டு உடனே இதை எடுத்துருவாங்களா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நெறிமுறைப்படுத்த வேண்டியது நிறைய இருக்குது. முதல்ல ஆபாச படமாக போடுறானே இன்டர்நெட்டில், அதை நெறிமுறைப்படுத்துங்க. படுத்துனீங்களா? குழந்தைகள் ஆபாச படம் போடுறானே, ஆர்டர் போடுங்க ஹைகோர்ட்லேருந்து, அதை நெறிமுறைப்படுத்துங்க. அது எல்லாத்தையும் விட்டுட்டு யூடியூப்பில் பேசுகிறான்னா அதுக்கு தான் சட்டம் இருக்குல்ல. நீங்கள் தான் சட்டத்தை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறதில்லை. ஒரு ஆளுக்கு ஒரு நீதி, 7 வருஷம் ஆனால் இது பண்ண கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுவாங்க. இங்கே சும்மா பேசுகிறவங்களெல்லாம் பிடிச்சி ஜெயிலுக்கு தள்ளுவாங்க. அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. அது எல்லாத்துக்கும் மேலே.